இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இந்த ஸ்லீவ் வந்து எப்படி ஒரு பக்கம் ஜாயின் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் இது வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் அந்த ஸ்லீவ் மொத்தம் எப்படி இதை ஜாயின் போட்டு நம்ம தைக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ மெயின் பீஸ் எடுத்துகிட்டு முதல்ல வந்து நம்ம லைனிங்கை ஜாயின் போட்டுக்குவோம். இப்போ இது வந்து ஒரு பக்கம்தான் ஜாயிண்ட் வரும். இதை வந்து நீங்கள் கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புரியும். நான் இதை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு வந்து போட்டிருக்கேன். இது ஒரு பக்கம் வந்து ஜாயின் போட்டுக்கிறோங்க. அகலம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க, மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி வருதான்னு. இப்போ அளவு ரெண்டு பக்கமும் இப்போ ஒரே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இப்போ ஒரு பக்கம் ஜாயிண்ட்டு கரெக்டாக ரெண்டு அளவும் ஒரே மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவு ரெண்டும் இப்போ சென்ட்ரு போட்டு பாருங்கள் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு. இப்போ கரெக்டாக இருக்குது. சென்ட்ரு வந்து இந்த ரெண்டு அளவையும் பார்த்துட்டு கரெக்டாக சென்டரில் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அப்போ தான் சென்ட்ரு கண்டுபிடிக்க முடியும் நமக்கு. இப்போ இதை வந்து இப்போ நான் அதை தச்சு காமிக்கிறேன். அதை இப்போ வந்து இது இந்த பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி நான் உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் ஒரு தையல் போடுங்க போதும். இதில் கரெக்டாக உள்ளே போடுறதுக்கு வந்து இப்போ இது வந்து உள்ளே போகிற மாதிரி நான் தச்சு காமிக்கிறேன். இதை மெயின் பீஸ் வந்து நல்ல பெரிய பீஸாக இருக்குது, அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. இதில் கரெக்டாக இப்போ இந்த பூ இருந்ததுன்னா பூ வந்து கரெக்டாக சென்டர் பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் நமக்கு வச்சு திருப்புறது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த கிளாத்லேயும் வந்து நம்ம சென்ட்ரு கரெக்டாக பார்த்துக்கணும். லைனிங் பீஸ்லேயும் வந்து மெயின் பீஸில் எப்படி பார்த்துருக்கீங்களோ அதே மாதிரி கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் மாறாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து வெளிப்பக்கமாக போட்டுக்கிறோங்க. இதை கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு வந்து கிளாத் விட்டுருக்கீங்களோ தையலுக்கு, இப்போ இந்த கரெக்டாக இந்த சென்டரும் இந்த பூவோட சென்டரும் நேராக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம துணி எங்கே வெட்டி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து தள்ளி வச்சுக்கிறோங்க. அளவுக்கு தேவையான அளவு, அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் தையலுக்கு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு.
இப்போ நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து உள்ளே திருப்பும்போது உள்ளே போயிடும். லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு இந்த மெயின் பீஸ் தெரிகிற மாதிரி அடிங்க. ஆரியில் வந்து அடிக்க வேணாம், எம்ப்ராய்டிங்கில் வந்து லைட்டாக தெரிகிற மாதிரி அடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து 2 தையல் போட்டுருங்க, அப்போ தான் வந்து நீட்டாக வரும். இப்போ இந்த தையலை வந்து உள்ளே கரெக்டாக திருப்பிக்கிடுங்க. திருப்பிக்கிட்டு இந்த பிளெயின் கிளாத் வந்து தெரியும். இதுக்கு வந்து நீங்கள் மாற்றுறதுன்னா கைடு மாற்றி தைக்கிறதுனாலும் தைக்கலாம். இது வந்து அவ்வளோவா ஒன்றும் வந்து ஸ்டோன் மாதிரி உடையிறதுக்கு வேலை இல்லை, அதனால பிரச்சனை இல்லை. இது தைக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு தள்ளியே தையல் போட்டுருங்க. இதுலேயும் கரெக்டாக அந்த கிளாத்தில் தான் தையல் போடணும். நம்ம போட்டிருக்க எம்ப்ராய்டிங் த்ரெட்டில் வந்து போட்டுறக்கூடாது. தையல் வந்தப்போ அசிங்கமாக தெரியும். இப்போ உங்களுக்கு நீட்டாக வந்துடும். இப்போ நான் அதை ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த நம்ம ஒரு பக்கம் தான் ஜாயிண்ட் போட்டிருக்கோம், அந்த ஜாயிண்ட் வந்து நீட்டாக போயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் கிடையாது. இப்போ மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது, அதை அப்படியே வச்சு அதை கட் பண்ணிடுங்க. எப்போவுமே இந்த பெரிய ப்ளவுஸ்க்கு வந்து அதை வந்து கட் பண்ணாதீங்க அந்த பீஸை வந்து. இப்போ பாருங்கள், ஜாயிண்ட் வந்து கரெக்டாக உள்ளே போயிடுச்சு. இதில் தையலும் போட வேணாம். மேலே தையல் போட்டிங்கன்னா அசிங்கமாக தெரியும். இதில் வந்து தையல் போடாதீங்க, நம்ம உள்ளே போட்ட தையலே போதும். இப்போ வந்து வெளியில் வந்து எந்த ஒரு இதுவுமே தெரியாது உங்களுக்கு, நீட்டாக வந்திருக்கு பாருங்கள் ஸ்லீவ் வந்து. இப்போ நான் இன்னொரு கையும் வந்து கரெக்டாக இதே மாதிரி உங்களுக்கு தைச்சு காமிக்கிறேன். அதே மாதிரி மெயின் பீஸ் போட்டுக்கிறோங்க. மெயின் பீஸை வந்து சென்ட்ரு கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி லைனிங்லேயும் சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க.
நம்ம கரெக்டாக சென்ட்ரு எந்த சென்ட்ரு எங்கே இருக்கோ அதே மாதிரி நேராக இழுத்து பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து வெளிப்பக்கம் வந்து வச்சுக்கணும். தையலுக்கு வந்து உள்ளே திருப்பி போட்டுறாதீங்க. இது வந்து நல்ல பக்கம் இருக்கணும், இது வந்து வெளிப்பக்கம் வரணும். நம்ம ஜாயின் போட்டிருக்கிறது வந்து வெளியில் தெரியணும். அளவு கரெக்டாக எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அதை வச்சு அப்படியே தையல் போட்டுருங்க. கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு தையல் விட்டுட்டே தைங்க. நீங்கள் மேலே போட்டே அடிங்க. அப்போ தான் வந்து தையல் வந்து நம்ம வந்து மெயின் பீஸில் போடுற மாதிரி வரும். நீட்டாகவும் இருக்கும் தையல் வந்து பார்க்குறதுக்கு. கரெக்டாக அந்த பீஸ் அளவு வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டுருங்க. நம்ம இந்த மெயின் பீஸ்க்கு வந்து நூல் மேட்சிங் போட்டிருப்போம். இந்த ரோஸ் கலரில் வந்து இப்போ இந்த எல்லோ கலர் நூல் தெரிஞ்சதுன்னா தையல் வந்து அசிங்கமாக தெரியும். அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த பிசுறு வந்து கரெக்டாக நீட்டாக வந்து உள்ளே போயிடுச்சு. இதில் தையல் வேண்டாம். இப்போ சுற்றி வந்து தையல் மாத்திரம் ஓட்டிடுங்க. எப்போவுமே இந்த மூளை மாத்திரம் கட் பண்ணிடாதீங்க. இந்த மூளை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது நல்லது. நம்ம கட் பண்ணி தச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ நீட்டாக வந்து கை வந்துருச்சுன்னு பாருங்கள். ஜாயிண்ட்டு வந்து ஒரு பக்கம் போயிடுச்சு, ஒரு பக்கம் வந்து ஜாயிண்ட்டே இல்லை. இது வந்து போடுறதுக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அளவு மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்கிறங்க. கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புரியும். இப்போ எவ்வளோ நீட்டாக வந்து அந்த கை ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது, பெரிய ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.